Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. இன்றைய ஃபுல்லாவே யாழ்ப்பாணத்துல ஒரு பதற்றமான சூழ்நிலை ஒன்று நிலவி கொண்டிருக்கு. ஏன்னு சொன்னா, இன்று அதிகாலை 1:15 அளவுல வந்து ஒரு துப்பாக்கி சூடு ஒன்று இடம்பெற்றிருக்கு. அதுவும் Velanai Allapiddy பகுதிகளுக்கு இடைப்பட்ட ஒரு Police பிரிவுல. அந்த இடத்துல 17 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ற வழியிலேயே உயிர் இழந்திருக்கிறார். இதுக்கு பின்னால என்ன சம்பவங்கள் நடக்குன்னு கேட்க வலைத்தளங்கள்ல ரெண்டு தரப்புலையும் வந்து நெட்டிசன்களை ஒரு கருத்துக்களை போட்டு இருக்கணும். ஒரு பக்கம் பார்க்க போனா இந்த சம்பவத்துல வந்து தெளிவா தெரியுது, இது புனையப்பட்ட ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கு போலீசாக்கள் சொல்றது. ஏன் வேற ஆப்ஷன் இல்லையா, டயர்ல சுட வேண்டியதானே, ஏன் வாகனத்தை நோக்கி அது டிரைவரை நோக்கி சுட்ட ஒரு சந்தர்ப்பம் இருக்குது, ஏன் வேற ஒரு விதமா இதை தடுத்து நிக்கலாம இருக்கா, இதுக்கு பின்னால ஒரு செஞ்சிட்டாங்க, அதை சமாளிக்கிறதுக்காக ஒவ்வொரு கதைகளா வந்து Police தரப்புல சொல்லி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு தரப்புல சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு தரப்பை பார்ப்போம்னு சொன்னா, இல்ல இல்ல இல்ல, ஒரு விஷயத்தை அத்துமீறி போயேக்க அதற்கு என்ன செய்யறன்னு தெரியாம போலீசாக்கள் ஒரு விஷயத்தை கையாளினா அதுல உயிர் போயிருக்கு. இவர்கள் ஒழுங்கா சட்டங்களை கடைபிடித்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது. ஒருவேளை போலீசார் இப்படியான ஒரு விஷயத்தை செய்யாம இந்த வாகனத்துல இருந்த நபர்களால மிகவும் பாரதூரமான ஒரு விளைவோ இல்லாட்டி வேற ஏதாச்சும் பிரச்சனை நடந்தது அதுக்கு பதில் கூறுறது யார் என்று சொல்லி ரெண்டு தரப்புலையும் வந்து ஒரு மோதல்கள் மாதிரியே போய்கொண்டிருக்கு. இதுல இந்த துப்பாக்கி பிரயோகம் சரியா தவறான்னு பாக்க வந்து எங்களுடைய இலங்கை அரசாங்கத்துல அவசரகால தரச்சட்டம்ன்றது இன்னும் அமுல்ல தான் இருக்கு. அதாவது எந்த நேரத்திலையும் யாரும் விசாரணைக்காக அழைக்கப்படலாம். ஏதாச்சும் துப்பாக்கி பிரயோகங்கள் அவசர காலங்கள்ல யூஸ் பண்ற ஒரு சட்டங்கள் வந்து அவர்கள்ட்ட இருக்குன்னு சொல்லி அவசர கால தரச்சட்டம் அமுல்ல தான் இருக்கு. இன்னும் அது எடுக்கப்படவில்லை. இன்னும் ஒன்று அடுத்த விதமா பார்க்கும்போது போலீசார் வாகனத்தை மறைக்கும் போது ஒரு நபரோ இல்லாட்டி ஒரு குழுவோ நிக்காமல் போனால் அவர்கள் புரிவரும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கு கொலை முயற்சி வழக்கம் போடலாம் என்ற மாதிரி ஒரு சட்டம் இருக்குன்னு கதைகள் கேள்விப்பட்டிருக்கிறேன் நான். ஆனா போலீசார் கூறுற தகவல் என்னன்னு சொன்னா, அந்த நள்ளிரவு நேரத்துல அந்த பகுதியில சீட் இல்லாத அந்த வாகனத்துல இவர்களுக்கு என்ன வேலை? இன்னும் ஒன்று, நாங்கள் சோதனைக்காக மறைக்கும் போது அவர்கள் ஏன் எங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை, ஏன் எங்களை மோதி சென்று விட்டு தப்பிக்க நினைத்தவர்கள், இதற்கு பின்னால என்ன காரணம் இருக்கு, நின்றுக்கலாம் தானே, ஏன் எங்களை மோதி செல்ல விட்டு போனவ ஏற்கனவே போதைப் பொருட்கள், வாள்வெட்டு சம்பவங்கள், மாடு கடத்தல் போன்ற சட்டவிரோதமான ஏகப்பட்ட செயல்கள் நடந்துட்டு இருக்கு. எங்களுக்கு வேற ஆப்ஷன் தெரியல. நாங்க உயிரை எடுக்கணுமன்றதுக்காக சுடையில நாங்க துப்பாக்கி பிரயோகங்கள் மேற்கொண்டாங்க. அதுல துரதிருஷ்டவசமா வந்து அந்த இளைஞன் சிறுவர் உயிர் போயிட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் Police தரப்புல சொல்லப்பட்ட ஒரு சம்பவம். வந்து இது மட்டும் இல்லாம கயிறுகள், புத்தம் புதிய அந்த பெரிய நைலோன் கயிறுகள் வாகன பகுதியில இருக்கு. மற்றது வாளும் வந்து வாகனத்துக்குள்ள இருந்து கைப்பற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி போலீசார் அந்த மீடியாக்கள்ல போட்டோக்கள் வெளிவந்திருக்கு. இந்த சம்பவத்தோட பார்க்கையில இதுக்கு பின்னால உண்மையாவே என்ன ஒரு காரியம் நடந்திருக்கும், போலீசார் செய்த இந்த செயல் சரியா பிழையா என்று பார்க்கும் பொழுது எங்களுடைய நாட்டின் சட்ட திட்டங்கள் அந்த அளவுக்கு இருக்கு என்று சொன்னா, சுட்டு பிடிக்க உத்தரவுன்ற மாதிரி சில விஷயங்கள் அத்துமீறும் போது அவர்கள் கையாளுற விடயங்கள் வந்து எங்களுக்கு வினையாகவும் அமையலாம். என்னன்னு சொன்னா எங்களுடைய சட்டங்கள் அப்படி இருக்குது. இதே நேரத்துல வந்து இன்னும் ஒரு கேள்வி, ஒரு வேளை இவர்கள் சுட்டு பிடிக்க முயற்சி சென்றவர்கள் அதுல எதேச்சியாக ஒரு தவறொன்று நடந்துட்டு அதை புனையறதுக்காகவும் இந்த வாளுகள் இல்லாட்டி இந்த கயிறுகளை அவர்கள் வைக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா கயிறெல்லாம் புதுசா இருக்கு, வாள் அதுக்குள்ள உண்மையாக இருந்ததா இல்லையா என்ற ஒரு கேள்வியும் ஒன்று சமூக வலைத்தளங்கள்ல வைக்கப்பட்டு வருது. என்ன பொறுத்த மட்டும் வந்து அந்த வாகனம் இருக்குல்ல, வாகனம் நிறுத்தப்பட்ட விதத்தை பார்க்கும்போது அந்த இடத்துல சுற்றுருக்காங்க, வாகனம் நின்றுக்கின்ற விதத்தை பார்க்கும் பொழுது அது உண்மையிலேயே வாகனம் நின்றா பிறகு அந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கா, துரத்தி கொண்டு வந்து சுட்டு இருக்கிறாங்க. சுடும்போது அவர்கள் வாகனத்தை நிறுத்தலாம் என்று முயற்சித்து இறங்கும் வேளையில் சுடப்பட்டிருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா ஓடிக்கொண்டிருக்கும் போது சூடு விழுந்திருந்தால் கட்டாயம் வந்து ஒரு தடுமாறியோ இல்லாட்டி அங்கால எங்கால வாகனம் கவிழ்ந்தோ அறக்கப்பட்டோ எங்கேயாச்சும் போய் மோதுப்பட்டோ நிக்கிற ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருக்கு. ஆனால் இந்த வாகனம் சரியான பார்க்கிங், அதாவது சரியான ஒரு விதத்துல நிறுத்தப்பட்ட மாதிரி இருக்குது. ஆனா பின்பக்கம் இருந்துதான் துப்பாக்கி சூடுகள் விழுந்திருக்கு, முன்பக்கம் இருந்து விழவில்லை, பின்பக்கம் இருந்துதான் துப்பாக்கி சூடுகள் விழுந்திருக்கின்றபடியா ஓடினவர்கள் தப்பித்து செல்ல வேண்டும் என்று ஓடினவர்கள் நிறுத்தும் போது, நிறுத்திட்டு இறங்கும் பொழுது ஏதாச்சும் துப்பாக்கி பிரயோகம் நடந்திருக்கலாம். அது போலீசாருடைய தற்பாதுகாப்புக்கோ இல்லாட்டி அந்த இளைஞர்கள் மீது வேற ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாக அவர்கள் தாக்க முற்பட்டார்களோ என்று தெரியவில்லை. ஆனால் உயிரிழந்த இளைஞன் மீது வேற ஏதாவது வழக்கல் இருக்கா, என்னத்துக்காக அங்க வந்தவர்கள் ஏன் நிறுத்தாம போனவர்கள், வேற ஏதாவது சம்பவம் இருக்கான்னு போக போகத்தான் விசாரணையில தெரிய வரும். இதுவரைக்கும் நடந்த விசாரணையில அந்த இளைஞர்ல வேற ஏதாச்சும் வழக்குகள் இருக்கான்னு சொல்லி நிரூபிக்கப்படவில்லை. இன்னும் ஒன்று வாகனத்துல பயணித்த அத்தனை பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்ற மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று வெளியா இருக்கு. 3 பேர்ல வந்து மிச்சம் 2 பேர் வந்து புரிபட்டினம், ஒரு ஆள் தான் உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லியும் தகவல்கள் குறிப்பிடப்படுகின்றன. இதுக்கு அங்கால இந்த பிரச்சனை என்ன மாதிரி போக போகுது, உண்மையிலேயே இதுக்கு பின்னால என்ன சம்பவங்கள், உண்மையிலேயே அந்த வாகனத்துல இருந்த வாள் அவர்கள் கொண்டு வரப்பட்ட வாளா, இதற்கு பின்னால வேற ஏதாச்சும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கான்னு சொல்லி இனிதான் பார்க்க போறோம். Police நபர்கள் மறைச்சு விசாரிக்கும் பொழுது நிறுத்தி அதுக்குரிய பதிலை அளித்தால் வேற ஏதாச்சும் பிரச்சனைகளை நாங்கள் சமாளித்துக் கொள்ளலாம். Police நிப்பாட்டேக்க ஒருத்தன் வாகனத்தை நிப்பாட்டாம போறான்னு சொன்னா அவன் மிகப்பெரிய குற்றவாளியோ, இல்லாட்டி போதைப் பொருள் கடத்தல் கும்பலோ, இல்லாட்டி வந்து அவர் ஒரு வன்முறையில ஈடுபட்டு பொருள் ஒரு திடீர் நபரோ இல்ல. முக்காவாசியாக்கள் வந்து லைசன்ஸை மறந்து விட்டுட்டு வந்துட்டு ஓடுறாக்களும் இருக்கிறாங்க, தண்ணி அடிச்சுட்டு வந்து ஓடுறாக்களும் இருக்கிறாங்க, லைசன்ஸ் இல்லாம ஓடுவோம், ஒரு இரவு நேரம் தானே ஒருத்தர் நிக்க மாட்டாங்க, லைசன்ஸ் இல்லாம போவோம்னு சொல்லிட்டு மாட்டப்பட்டு பிரச்சனைக்குரிய நபர்களா மாறுறாக்களும் இருக்கிறாங்க. ஆனா போலீசாக்களால பாக்க எண்ணி ஓடினி உன்ன பிழை இல்லாம ஓடினி என்று சொல்லி ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. ஆனா இந்த ஒரு சம்பவத்தை வந்து எல்லாரும் மனசுல வச்சுக்கொள்ளுங்க. எந்த ஒரு Police அதிகாரியோ அல்லது வேற ஆக்களோ வந்து ஒரு விஷயத்த ஒரு விசாரணைக்காக அழைக்கும் போது உங்களுக்கு சரியான நேரத்துல, குறிப்பா வாகனங்கள்ல பயணிக்கும் போது அந்த இடத்துல நிறுத்தி அதற்கு ஒத்துழைப்பை விட்டு வார பிரச்சனையை பேர்ந்து பார்க்கலாம். சரியா? உண்மையிலேயே என்ன நடந்தா கொண்டாந்து ஒருத்தருக்கும் தெரியல. எத்தனையோ பதவிகள் போய்கொண்டிருக்கு. பறிபோன உயிர் அநியாயமா பறி போயிருக்கா என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. இன்றைக்கு எனக்கு கிடைச்ச தகவல்களை வைத்து இந்த வீடியோ பதிவு செஞ்சிருக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். உங்களுடைய கமெண்ட், இந்த நடவடிக்கை போலீசார் மேற்கொண்ட சரியா புலையா, இதற்கு பின்னால என்ன இருக்கும்னு நீங்க யோசிக்கிறீங்களான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். மறக்காம நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வருங்க.